சாலிந்த திசாநாயக்க மற்றும் கீதா குமாரசிங்க ஆகியோர் sri lanka சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். புதிய தொகுதி அமைப்பாளர்கள் பதினோரு பேருக்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நியமனங்கள் வழங்கப்பட்டன.
சாலிந்த திசாநாயக்க தொகுதி அமைப்பாளராக செயற்பட்ட ஹிரியான தொகுதியின் புதிய அமைப்பாளராக வடமேல் மாகாண சபை உறுப்பினர் கமால் இந்திக்க நியமிக்கப்பட்டுள்ளார். கீதா குமாரசிங்க தொகுதி அமைப்பாளராக செயற்பட்ட பெந்தர எல்பிட்டிய தொகுதிக்கான இணை அமைப்பாளர்களாக பெந்தோட்ட பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் கயான் கிஷான் ஸ்ரீமான மற்றும் அம்பிலிப்பிட்டிய பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் அமல ஹர்ஷன காரியவசம் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கம்பஹா மாவட்டத்தின் புதிய அமைப்பாளராக முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரனான பிரதீப் ஜெயவர்தன நியமிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு மாவட்ட இணை அமைப்பாளர்களாக மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் காமினி டி சில்வா மற்றும் புத்திக இந்துமால்கோட ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். களுத்துறை மாவட்டத்தின் அமைப்பாளராக மனுல ஷமால் பெரேரா நியமிக்கப்பட்டுள்ளார். காலி மாவட்டத்தின் அமைப்பாளராக பிகால் தர்ஷன குருகேவும், கேகாலை மாவட்டத்தின் அமைப்பாளராக நளின் புஷ்பகுமாரவும், குருநாகல் மாவட்ட அமைப்பாளராக துஷார திலகரத்னவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்ட அமைப்பாளராக தேவிகா கொடித்துவக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை நுவரெலியா மாவட்ட அமைப்பாளராக ஆர் எச் எஸ் பி ரத்நாயக்க அண்மையில் ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டார்.